ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நண்டு கிரேவி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸ் பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இருபது பூண்டு பல், அரை மூடி தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பவுலில் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இதுக்கு நம்ம என்னென்ன அரிஞ்சு வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு மீ மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சி. சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்காப்புன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. உங்களுக்கு தேவையான அளவு வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இது கூடவே நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ லைட்டாக கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பேஸ்ட்டு, அதையும் இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்தாச்சு. இது கொதிக்கட்டும் நல்லாவே. பார்த்திங்கன்னா நல்லாவே கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம க்ளீன் வச்சிரு வச்சுருக்க நண்டை எடுத்து சேர்த்துக்கோங்க. எல்லா நண்டையும் சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் வேகும். இப்போ நண்டு வேகட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா நண்டும் நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த நண்டு கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட நண்டு கிரேவி ரெடி. இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.